அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வடையும் சுண்டல் செய்கிறது காமிக்கிறேங்க. ஒரு கப்பு உருட்டு உளுந்து போட்டுக்கிறேங்க, வெள்ளை உளுந்து. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. நான் எப்போதும் வடை செஞ்சால் நான் இப்படி தாங்க பச்சரிசி டேரெக்டாக அதிலேயே சேர்த்துடுவேன். சேர்த்து சேர்த்து அரைச்சோக்கா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வடை, சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ரெண்டு வாட்டி அலசி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியெல்லாம் ஊற வச்சிடுறேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவாங்க. வெளியில் வந்து ஒரு மணி நேரம் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வந்து நான் அரை மணி நேரம் வைப்பேங்க. அப்போ தான் அரைக்கும் போது மிக்சி சூடாகாமல் மாவு சூடாகாமல் இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கொண்டக்கடலையை வந்து நான் வந்து சிவப்பு கொண்டக்கடலை இருக்குல்ல, சின்ன கொண்டக்கடலை, அதை வந்து நைட்டை ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து இப்போ சுண்டல் செய்கிறேங்க. குக்கரில் போட்டிருக்கேன் கொண்டக்கடலையை. தேவையான தண்ணி ஊற்றிருக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு 3 விசில் வச்சா போதுங்க. ஏன்னா நைட்லேயே ஊறி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தேவையான மசாலா பார்த்துருவோம். சுண்டலுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு இருக்குல்ல, அது 2 மஞ்சள் கட்டி வச்சுருக்கேன். தேங்காய் காய் மூடி வச்சுருக்கேன். முதல் சோம்பு நல்லா பல்ஸ் வச்சு நல்லா சுற்றிட்டு வந்துடலாம். சோம்பு ரொம்ப நேரம் அரையும். பாதி அரைச்ச பிறகு அப்புறம் தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோன்னு. 3 விசில் வந்துருச்சுங்க. நல்லா கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கணும். நல்லா மாவு மாதிரி இப்படி மசியணுங்க. அப்போ தான் நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு சட்டிலாம் தாளிச்சு விட்டுறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ பல்லாரி வெங்காயம் 1, தக்காளி 1, பச்சை மிளகாய் 2 வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கிக்கிட்டலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டாக்கா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கேரட் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கொண்டக்கடலையை இதில் சேர்த்துக்கிட்டுருவோம். குழம்பு கொஞ்சம் நிறையா இருக்கணுங்க, அப்போ தான் வந்து வடைக்கு தொட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன், அரைச்சி வச்சுருக்கிற சோம்பையும் தேங்காயும் இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். மல்லித்தூள் 1.5 மேஜை கண்டி போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, மசாலா சேர்த்தாச்சு. ஏற்கனவே வந்து தாளிக்கும் போது இஞ்சி பூண்டும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறோம். இப்போ எல்லா மசாலாவும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க வரணுங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது இந்த சுண்டல். வடைக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். தொட்டு சாப்பிட்ணும் வடையை, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ மல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். சுண்டல் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ அடுத்தது வடைக்கு மாவு அரைக்கிடலாம். நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ மிக்சி போல் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு தடவை அரைச்சிக்கணும். ஒரே தடவை அரைச்சா அரையாது. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. உப்பு தேவையானது சேர்த்துக்கிறேன். தண்ணி ஒரே ஒரு ட்ராப் ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவாங்க. தண்ணி சேர்க்காம அரைக்கக்கூடாது. ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் அது ஹார்டாக இருக்கும் வடையை பார்க்கும்போது சாப்பிடும்போது. அதனால் ஒரே ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடணும். அரிசி இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து அரைச்சி பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வடை. அரிசி மாவு போடலாம், சில பேர் போடுவாங்க. அது மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே இருக்க அந்தளவுக்கு கிறிஸ்பி இருக்காது. இந்த மாதிரி பச்சரிசி நம்ம சேர்த்து அரைச்சாக்க நல்லா வடையை நல்லாவே எல்லாத்துலேயுமே நம்ம கிறிஸ்பியாக சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மாவும் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடைக்கு. பச்சை மிளகா 2 வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு மாவுலேயே நம்ம அரைச்சிட்டோம், மிக்சிலேயே அரைச்சிட்டாச்சு, சேர்த்து அரைச்சாச்சு உப்பு. அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்ல. நல்லா பிசையணுங்க மாவை. நல்லா பிசைஞ்சாச்சு. சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். வடை தட்டி விடுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அதை அடி பக்கத்தில் பிளாஸ்டிக் கவர் போட்டுக்கணும். போட்டுட்டு அதை தண்ணி தட்டு தொடச்சி வச்சிடணும். அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க வரும்.
தண்ணி தொட்டு விரலில் வச்சு அப்படி நடுப்புற ஹோல் போட்டுக்கணும். கையிலையும் தண்ணி நனைச்சிக்கணும், அப்போ தான் எடுக்க வரும். சின்ன வடையாக இருந்தால் கையாலேயே தட்டி விட்டுடலாம். மாவை கையாலே எடுத்து அப்படி போட்டுடலாம். இது கொஞ்சம் பெரிய வடையாக இருக்கிறனால இந்த மாதிரி போட்டால் தான் கரெக்டாக வரும். போட்டோன்னே திருப்பிடக்கூடாதுங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். எப்படி உப்பி வருது பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுருந்ததுனால இப்படி இந்த மாவு சூடு ஆகாமல் இருக்கிறதுனால நல்லா உப்பி வருது. இதை நம்ம மிக்சியில் வைக்காமல் இருந்தாக்கா இந்த சூடு, இந்த மிக்சியில் உள்ள சூட்டில் மாவு வந்து பொங்கி வராதுங்க. அப்படி அழுத்தமாகவும் இருக்கும் வடை சாப்பிடும்போது. அதனால் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் மாவை அரைங்க. நல்லா சவுந்து வந்துடுச்சு. நம்ம தாங்க நம்ம வடையும் ரெடி ஆகிடுச்சு, சுண்டலும் ரெடி ஆகிடுச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.